கடவுளே, மணலால் குடம் திரளாமல் மனம் கதறிக் கொண்டிருக்கிறேனே இறைவா. நான் எங்கு செல்வது, என்ன செய்வது ஒன்றும் தெரியவில்லை.
அம்மா, தாயே,
அதோ வரும் உருவத்தை பார்த்தால் என்னை கொல்ல வரும் யமனை போன்று தெரிகிறதே.
ஆ,
என் உயிரை கவர்ந்து செல்ல வந்திருக்கும் யமனை போன்று தெரிகிறதே.
யமனா?
ஐயோ!
அம்மா, அம்மா, என்னை பார்த்தால் தங்கள் கண்களுக்கு யமனாகவா தெரிகிறேன்? இல்லை அம்மா, இல்லை. நீங்கள் பெற்ற பிள்ளை அம்மா. அம்மா, தாய உன் திருவடி தொழுதிடும் பாக்கியமே.
தொழுதிடும் பாக்கியமே.
தாய உன் திருவடி தொழுதிடும் பாக்கியமே. தரணியில் உணவிட,
தரணியில் இதை விட
தரணியில் உணவிட வேறென்ன தாகமே
தாயே உன் திருவடி
அம்மா. பெற்றவாளே பிள்ளை கைத்தொழும் தெய்வமே,
பெற்றவாளே பிள்ளை கை தொழும் தெய்வமே.
பெற்றவாளே பிள்ளை கைத்தொழும் தெய்வமே. இத்தரை புவி மீது ஏன் இந்த சோகமே?
ஆ
உத்தமியே உன்னை தொழுதிட்டால் லாபமே, உத்தமியே உன்னை தொழுதிட்டால் லாபமே. உன் புகழ் பாட, உன் புகழ் பாட என கருள் தாரும் தாய உன் திருவடி.
தொழுதிடும் பாக்கியமே.
அம்மா, உமது இளைய பிள்ளை பரசுராமன் வணங்குகிறேன் தாயே. என்னை வாழ்த்துங்கள் மாதா, வாழ்த்துங்கள்.
மகனே ராமா, இந்த உலகம் உள்ளளவும் என்றென்றும் உன்னுடைய பெயரும் புகழும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த பெற்றவளின் நல்லாசி என்றுமே உனக்கு உண்டு. நலமோடு வாழ்வாயப்பா. மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் அம்மா.
ராமா, சின்னம் சிறு வயதிலே அம்மா அந்த சிவபிரானை நான் பார்க்கப் போகிறேன், ஆண்டவனை கண்ணார காணப்போகிறேன். கடுமையான தவத்தை மேற்கொண்டு கடவுளான பரம்பொருளை கண்டு அவரிடத்திலே வரம் பெற்று வரப்போகிறேன் என்று தவம் மேற்கொள்ள சென்றாயே, தவம் ஈடேறியதா? ஆண்டவன் காட்சி கொடுத்தாரா? என்ன நடந்ததப்பா?
செய்தேன் அம்மா தவம். கொடுத்தார் காட்சி. நான் கேட்டதையும் கொடுத்தார், கேட்காத பொருளும் கொடுத்தார் ஆண்டவர்.
கேட்காத பொருளா?
ஆம் தாயே.
என்ன?
மகாதேவா, இந்த உலகில் என்னை பெற்ற தாயோடு நான் எப்பொழுதுமே இணைந்து வாழ வேண்டும். என் தாயை விட்டு நான் பிரியவே கூடாது என்றேன். ஆஹா, இளமை பருவத்திலே தாய் மீது உனக்கு எவ்வளவு பாசமா! மகிழ்ச்சி அடைந்தேன் ராமா, நீ கேட்டதை கேட்டபடி கொடுத்தேன் என்றார். அது மட்டும்தானா ஆண்டவா, இந்த உலகில் அக்கிரமம் அதிகரித்துக் கொண்டே போகிறது, இதை தடுக்க வழி இல்லையா என்றேன். உண்டு என்றார். என்னவென்றேன். இந்த பரசு என்ற ஆயுதத்தை கொடுத்தார். என்ன செய்யும் என்று கேட்டேன். எங்கெங்கே அக்கிரமம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் புறப்படுவாய், அக்கிரமத்தை அழிப்பாய், நீதியை நிலைநாட்டுவாய் என்று பகவான் கூறிவிட்டார். அம்மா, அம்மா, அது மட்டுமில்லை, நீங்கள் எனக்கு வைத்த பெயர் என்னம்மா?
ராமன் என்று பெயரிட்டழைத்தோம்.
ம் அம்மா, இந்த பரசு என்ற ஆயுதத்தை நான் பெற்றதால் இன்று முதல் பரசுராமன் பரசுராமன் என்று பெயர் வழங்கட்டும் என்று உரைத்தார் ஆண்டவர்.
மகனே, நான் பெற்ற செல்வமே, என் குலம் தலைக்க வந்த குலக்குழந்தே, மகனே பரசுராமா, உன்னை பெற்றதின் பலனை நான் இன்றுதான் காண்கிறேன் அப்பா.
அம்மா, தாயே, தாயே,
இந்த உலகத்திலே தான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, என் தாயை விட்டு என்றுமே இணை பிரியக்கூடாது என்று பெற்றெடுத்த தாயும் இவ்வுலகத்திலே நலமோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவனிடத்தில் வரம் பெற்று வந்தாயே. இச்சிறிய வயதிலே உனக்கு எவ்வளவு சிறந்த குணம் அப்பா. உன்னை பெற்றதின் பலனை நான் இன்று கண்டேன் அப்பா. வகுத்த வேதமாய் தனித்த வயிற்றில் மிகுத்த புலமையல் மகிழ்து உள்ளவே. வகுத்த வேதமாய் தனித்த வயிற்றில் மிகுத்த புலமையல் மகிழ்து உள்ளவே. வாடா கண்மணியே.
தேடறியா செல்வம் நீ அல்லவோ எனக்கு,
நீ அல்லவோ எனக்கு.
தேடறியா செல்வம் நீ அல்லவோ எனக்கு. துப்புரும் தவம் நானே செய்தது இப்பிறப்பினில் உனை நான் ஈன்றது. துப்புரும் தவம் நானே செய்தது இப்பிறப்பினில் உனை நான் ஈன்றது. வாடா கண்மணியே.
கண்மணியே.
மகனே பரசுராமா, ஆண்டவனிடத்திலே நீ பெற்று வந்த வரத்தினால் எனக்கு அளவில்லாத சந்தோஷம் அப்பா, சந்தோஷம்.
எனக்கு சஞ்சலம் தாயே, சஞ்சலம். எதற்கு சிவனை கண்டோம்? ஏன் தவம் செய்தோம்? எதற்கு வரத்தை பெற்றோம் என்றெல்லாம் துடிக்கிறதம்மா, என் இதயம் துடிக்கிறது தாயே. ஆம் தாயே, அது போகட்டும். அம்மா, நீங்கள் யார்? எப்படி உற்றவள்? மாபெரும் முனிவரை திருமணம் செய்தவள், ம் ஐந்து பிள்ளையை பெற்றவள். ஒன்றா இரண்டா? ம் ஐந்து பிள்ளையை பெற்றவள். பத்தினி என்றும் உத்தமி என்றும் பேரும் புகழ் பெற்றவள். ஆம் தாயே. அம்மா, ஏம்மா ஆகாயத்தில் கந்தர்வன் சென்றால் என்ன? அவன் அழகு நீரிலே தெரிந்தால் என்ன? அதை நீங்க ஏம்மா பார்த்தீங்க? அப்படி பார்த்ததால் வழக்கம் போல் திரள வேண்டிய குடம் திரளாமல் இப்படி தன்னும் தனிமையிலே திக்கற்றவளாக இந்த கானகத்திலே திரிகின்றீர்களே, ஏனம்மா உங்களுக்கு இந்நிலைமை? சொல்லுங்கள் தாயே, சொல்லுங்கள்.
மகனே பரசுராமா, என்னை வார்த்தையால் கொல்ல வேண்டாம் அப்பா, என்னை வார்த்தையால் கொல்ல வேண்டாம். நீ ஆண்டவனிடத்திலே வாங்கி வந்த வரத்தினால் நான் பாக்கிய செல்வாளே பாக்கிய சதி என்று நினைத்தேன். ஆனால் என்னை போன்ற ஒரு அபாக்கியவதி இந்த உலகத்திலே யாருமே இருக்க முடியாதப்பா. இந்த உலகத்திலே பிள்ளைகளுக்கு தான் பெற்றோர்கள் அறிவுரை சொல்லி வளர்ப்பார்கள். அப்பா, நீ இப்படி நல்லதையே நினைத்து நல்லவனாக வாழ்ந்து உத்தமர்களோடு சேர்ந்து உயர்ந்த குணம் படைத்து நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்க வேண்டும், நீ நல்லவனாக வாழ வேண்டும் என்று நல்ல நெறிகளை பெற்றவர்கள் தான் பிள்ளைக்கு சொல்லுவார்கள். ஆனால் நான் செய்த துர்பாக்கியம், நான் பெற்றெடுத்த பிள்ளையே எனக்கு அறிவுரை சொல்லும் நிலைமையாகிவிட்டது.
அம்மா, இல்லை அம்மா, உங்களுக்கு அறிவுரை கூறும் அளவிற்கு எனக்கு வயதும் போதாது, அனுபவமும் போதாது தாயே, போதாது. அம்மா, சிவனை கண்டோம், வரத்தை பெற்றோம், பரசென்ற ஆயுதத்தை பெற்றோம். தாயிடம் கூற வேண்டும், இதை கண்ட மாத்திரத்தில் என் தாயானவள் சந்தோஷப்படுவாள் என்று ஆனந்தத்தோடு ஓடி வந்தம்மா, ஆனந்தத்தோடு ஓடி வந்த தாயே. ஐயோ, நான் எப்படி சொல்வேன், என்ன செய்வேன்? முதல் முதலாக பரமனத்தில் நான் பெற்று வந்த இந்த பரசு என்ற ஆயுதம் என் தாயை வெட்டப் போகிறது என்று தெரிந்திருந்தால் பெற்றிருக்க மாட்டேனே, இந்த ஆயுதத்தை பெற்றிருக்க மாட்டேனே. அம்மா, அம்மா, சிவனத்தில் நான் பெற்று வந்தேனே இந்த பரசு என்ற ஆயுதம், இது என்ன செய்ய போது தெரியுமா? உன் தலையை வெட்ட போதுமா?
நான் பெற்ற மகனே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் அப்பா? அம்மா, உன் தலையை வெட்டுவதற்காக ஆண்டவனிடத்தில் வரம் பெற்று ஆயுதத்தை பெற்று வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாயே. ஐயோ, எங்கோ இடிவிடப் போகிறது என்று நான் ஏமாந்திருந்தேனடா என் ராஜா. அது நேராக வந்து என் தலை மீது விழும் என்று நான் கனவில் நினைக்கவில்லையே. அப்பா, பெற்றெடுத்த தாயை வெட்டுவதற்காகவா பரமனிடத்திலே நீ வரம் பெற்று வந்தாய்? தாயை கொன்றால் தீராத பழியும் பாவமும் வரும் என்று உனக்கு தெரியாதா? அம்மா, உன்னை வெட்டப் போகிறேன் என்று வந்திருக்கிறாயே, இது நியாயமா?
நான் என்னம்மா செய்வேன்? நான் என்ன செய்வேன்? அம்மா, என்னை பெற்ற தந்தையானவள், டே ராமா, நான் எதை சொன்னாலும் செய்ய சொன்னாலும் செய்து முடிப்பாயா என்று என்னிடத்தில் சத்திய வாக்கு பெற்று விட்டார் அம்மா, சத்திய வாக்கு பெற்று விட்டார். நான் சத்தியத்தை காப்பாற்றுவேனா? தாய் என்ற தெய்வத்தை பார்ப்பேனா? சொல்லுங்கள் தாயே, ஏன் எனக்கு இத்தனை பேர் தண்டனை? தவறு செய்தவள் நீ, தண்டனைக்குரியவன் நானா? சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்க.
அருமையாக இருக்கிறது அப்பா உன் வார்த்தை. அம்மா, என் தந்தைக்கு நான் சத்தியம் செய்து விட்டேன் அம்மா, உன் தலையை வெட்டி வருவதாக. தலைகுனிந்து நில்லுங்கள் தாயே, உன் தலையை வெட்டப் போகிறேன், என் சத்தியத்தை நிலைநாட்டப் போகிறேன் என்று ஓடி வந்திருக்கிறாயே. அப்பா, பெற்றெடுத்த தாயின் தலையை வெட்டிதான் இந்த உலகத்தில் நீ சத்தியவான் என்று பேரெடுக்கப் போகிறாயா? இந்த தாயை கொன்றுதான் இந்த உலகத்திலே நீ சத்தியத்தில் நிலைநாட்டப் போகிறாயா?
தாயினுடைய பெருமை தெரியாதவனா? தாயினுடைய மகிமை நீ உணராதவனா? பெற்றெடுத்த தாயை கொல்லப் போகிறேன் என்று வந்திருக்கிறாயே, உனக்கு நான் எதை சொல்லி புரிய வைப்பேனப்பா? உனக்கு நான் எதை சொல்லி புரிய வைப்பேனப்பா என் நிலைமையை மகனே பரசுராமா. ஆண்டவனிடத்திலே வரம் பெற்று வந்த என் அன்பு மகன் அன்னையின் பாதத்தில் விழுந்து ஆசை பெற்று அன்பான வார்த்தைகளை சொல்லுவான் என்று நான் நினைத்தேனே. அம்மா, உன்னை வெட்டப் போகிறேன் என்று வந்திருக்கிறாயே, தாயை பற்றி தெரியாதவனா? உனக்கு நான் எப்படி புரிய வைப்பேன் அப்பா?